ஏய் கழிவு உன் பொண்டாட்டி அங்கே கொண்டு உட்கார. ஏய்
உட்கார.
உட்காந்து வாங்கி யாரு?
கழிவு உன் பொண்டாட்டி உட்கார சித்தப்பா அங்கே உட்கார சொல்றேன்.
வேணாம் வேணாம், அங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அங்கே வேணாம், இங்கே கூப்பிடுறேன்.
ஏய் சித்தப்பா உட்கார.
உட்கார.
ஓம் புதல மக்களுக்கு ஒரு மாதாவா விளங்கும் திருவேத பூரணியே வருவாய். எந்த மிதுனர்க்கு எது வர்மம் அதனுடனே நடித்த பதமல சேவை தருவாய். அம்மா நீ பதமல சேவை தருவாய். அம்மா ஆதிபராசக்தியான தாயே பல அண்டங்களை பெற்றவளும் நீயே. ஆதிபராசக்தியான தாயே பல அண்டங்களை பெற்றவளும் நீயே. ஓம் பத்திர காளியை மாறி முத்திய சிங்கமிலே பாம்பரந்தோட வருவாய். கலை வித்தையும் புத்தியும் ஞான சக்தியும் எனக்கு அருள புத்திர சம்பத்து தருவாய். அம்மா தாயே அண்ணா சீனன் அப்படி வருகிறா. அன்னை ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. சக்தி ஒன்றுதான் தவிர ஆனால் சமயம் 16. அம்மா சக்தி 64 பீடம் உந்தன் சன்னதி சமய பல வீடம். சக்தி 64 பீடம் உந்தன் சன்னதி சமய பல வேடம். ஓம் சிலையுருவான குல தேவதை உன்னை தொழுதேன் சேவித்தேன் செய்யமா கருணை. அன்னையே சேவித்தேன் செய்யமா கருணை. அம்மா புலவர்கள் போற்று சிவகாமி இதை போதனை செய்தவர் ராமசுவாமி. புலவர்கள் போற்று சிவகாமி இதை போதனை செய்தவர் ராமசுவாமி. கொலவாடிய தும்பலி தும்மன் வல்லாள கண்டன் மகிழன் வைசுரனை கொன்ற கண்ணையே திரு மலையுடன் தேவர் மூவர் யாவரும் ஒன்றாக கூடி மாமரை தேடித்தே உன்னை.
நம்ம இங்கே ஆட்டம் பார்த்துக்கலாம். ஆமா, அதான் தொடச்சிட்டே பார்க்கலாம். கையிலே பார்க்கலாம்.
எங்கடி அம்மா யாரையும் காணா? டேய் சீனி, ஐயோ ஐயோ ஆம்பளடி அம்மா, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளடி அம்மா, ஐயோ ஆம்பளை, என் தேலோட ஆம்பளை என்ன தெரியும் அம்மா?
பையா தோலோடு பொண்ணுடா கத்தலையா போட்டேன்டி கொஞ்சம் யாரா இல்ல புத்தி கொஞ்சம் மருதடி. ஐயா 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 அப்பா கத்தலையா போட்டேன்டி கட்டு கொஞ்சம் மருதடி கட்டு கொஞ்சம் மாறா இல்ல புத்தி கொஞ்சம் மருதடி. ஏ மாமா மாமா ரவியே, ஏ மாமா மாமா ரவியே, நீ பஞ்சாயத்து காட்டு போய்
எடு தொடப்பட்டு எடு மொத்தல மானேன் யார் வந்து என்ன பேசி பேசுறா? மானேன மரியாதை கெட்டு போடும்.
யாருக்கு?
என்னன்னு பாட்டு பாடுன
ஏ மாமா மாமா ரவியா, நீ மல்லாத்து காட்டு போய்.
தேவரு என் மகனை தொடப்பாட்டி எடுத்தா மடப்பட்டு போற வரைக்கும் அடிப்பேன் கொட்டை பையன்.
யாரா நீ கட்டியால அடிச்சுருவியா? நீ கட்டியால அடிச்சுருவா?
நீ தான் அடிப்பேன்.
நீ கட்டியால அடிச்சினா நான் என் கொட்டையால அடிப்பான்.
ஏ என்ன கொட்டை?
முந்திரி கொட்டை ரெண்டு பையனை வச்சிருக்கேன்.
ஓ முந்திரி கொட்டை.
ஏன்னா மருந்து அடிச்சு 10 நாள் ஆகுது. தோப்ப போய் பார்க்கணும் போய் பார்த்தேன்.
ஓஹோ,
அப்பதான் ரெண்டே ரெண்டு கொட்டை இருந்தது.
ரெண்டுதான் இருந்ததா?
அதை வெளி பறிச்சேனா எடுத்துட்டு வீட்டை போய் வைக்க மறந்துட்டேன்.
ஓஹோ,
அதை எடுத்துக்கிட்டே கூத்துக்கு வந்துட்டேன்.
அதுதான் அழிவு போச்சு கேள்விப்பட்டேன்.
அது அழிவுன்னு துணைக்க முடியாது.
அது வேலை போவாதாமே, அந்த முந்திரி பருப்புக்கு விலையே இல்லையா?
அதை ஏன் சொல்றேன்?
ஆமா ஆமா.
பயிர் 700 ரூபா தான் விற்குது. ஆனா கொட்டை தமிழ்நாட்டு கொட்டை 6000 ரூபாய் விற்குது.
6000 ரூபாய் விக்குது.
10,000 வித்துது.
ஆஹா, வந்த உடனே
ஆந்திரா கொட்டை வந்த உடனே எங்க கொட்டை எங்க போச்சுன்னு தெரியலையம்மா.
தெரியல, அதான் பீஸ் போயிருக்கோம்.
அப்படி இருந்தாலும்
வாங்கன்னா வர வேண்டும். வணக்கம் வணக்கம் தனக்கழகு, வணங்குவது யாவருக்கும் அழகு,
வணக்கம் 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 வணக்கம். தனக்கு அழகு, வணங்குவது அவருக்கு அழகு.
யாவருக்கும் அழகு.
ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்த சபைக்கு வந்தாக்கா ஒண்ணு மேல பாக்கணும், ஒண்ணு கீழே பாக்கணும். எப்படி தம்பி?
சூர்யா, சூர்யா,
நீ எங்க பக்கத்துல இருக்க?
சூர்யா, நீ மேல பாக்குறியா கீழே பாக்குறியா?
நான் நல்லா மேல கீழே தான்டா பாப்பேன்.
ஏய், நான் கீழே பாப்பேன்.
ஏய், நான் கீழே பாப்பேன்.
ஏய்,
ஏய்
இங்க வா, இங்க வா. என்ன என்ன ஒண்ணு நீ மேல பாக்குற கீழே பாக்குற ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
என்ன இது பொருள்? இது போய் கீழே பாக்கத்தான், நான் மேல பாக்குறேன். ஏன் நான் கீழே பாக்குறேன்?
ஐயோ
ஏன்னா நீ ஹைட்டா இருக்க, எனக்கு மேல தான் எட்டும். நான் குள்ளமா இருக்கேன்.
ஓ, நீ குள்ள பாருங்க, தலை கீழே பாத்துக்க.
சரி, நான் என்ன சொன்ன மேல பாக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறீங்க.
நீ தான் ஒரு பொண்ணுல வந்தா மேல பாக்குறியா கீழே பாக்குறியான்னு கேட்டேன்.
ஒரு பெண்ணா பிறந்த சபைக்கு வந்தாக்கா மேல பாக்கணும், திருமணம் ஆகி விட்டாங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா, கழுத்துல மாங்கல்யம் இருக்கான்னு பாக்கணும்.
வா வா, தோக்கல இருக்குதான்னு பாக்கணும்.
ஏமா உன் கால் ஜோடி இல்லை இது.
ஆமா,
இது எங்க வந்து கீழே பார்க்க வருதா இது?
சரிதான்.
இன்னொன்னு கீழே பாக்கணும்னா கால்ல இருக்கு பத்தியா?
ஓ குஞ்சு
மெட்டி மெட்டி.
மெட்டி மெட்டி
பெண்கள் அணிவது மெட்டி.
ஏம்மா கடலூர்ல கூத்து ஆடிட்டு அங்க இருந்து பஸ்ல ஏறி வந்தோம். இந்த பையன் தான் என் கூட வந்தது.
வந்தது.
முன்னால ஒரு பொம்பளை உட்கார்ந்து இருந்தது. இவன் என்ன செய்யறான்? எந்த நேரமும் காலால நின்றுக்கிட்டே இருந்தான்.
என்ன செய்யறான்? என்னத்தா
அது காலை நின்ற உடனே அங்க இருந்து பண்ருட்டி வந்து இறங்குனது.
இறங்குறது.
இறங்குற உடனே செருப்பை கட்டிட்டு மூஞ்சிலே அடிச்சது. என்னடா தொப்பு தொப்புன்னு சத்தங்க திரும்பி பார்த்தா அந்த கேள்வி வயசான கேள்வி. அதை போய் காலை நின்றலாமா?
கேள்வி போய் நில்லாமா?
அதுக்கு தானே அது மெட்டி இல்ல, அதுக்கு அறுத்து கொடுத்த அதை போய் காலம் நின்றலாமா?
தம்பி, கல்யாணத்துல பெண்ணு மாப்பிள்ளைக்கு இருவருக்கும் தான் கால்ல போடுவாங்க மெட்டி. பெண்கள் அணிவதுதான் மெட்டி. ஆண்களுக்கு ஒண்ணு மாதிரி ஆம்பளைக்கு போடுறேன்னா தெரியுமா? அதுதான் மிஞ்சி மிஞ்சி மோதிரம் சொல்லுவாங்க. ஆண்கள் அணிவது
என் பொண்டாட்டி மெட்டியும் போடுறது இல்ல, ஒண்ணும் போடுறது இல்ல.
நீ தொட்டு தாலி கட்டினாதாங்க இவன் பொண்டாட்டி மெட்டி மோதிரம் எல்லாம் மாங்கல்யத்தோட இருப்பான். நீ தான் அறுத்துட்ட கம்யூனிட்டி வச்சுக்கிற. எந்த மெட்டி எந்த தாலி பொண்ணு மனுஷன் அறுத்துட்டு கொண்டு வந்து வாங்கி தின்னு கம்யூனிட்டி பையன்.
அங்கதானே அறுத்தது, இங்க வந்தா போட்டு கூடாது.
ஓஹோ, எட்டுமே போடுறது.
நான் முன்னே அறுத்துட்டேன் கம்மியாட்டின்றான். பூ வாங்கிட்டு போனா பொட்டு வாங்கிட்டு போனா வச்சுக்க மாட்டேங்கிறேன். எல்லாரும்
ஐயோ அண்ணா, நீங்க அழாதீங்க அண்ணா. நீங்க அழுறத பார்த்தா எனக்கும் வருது.
உனக்கு வந்தா கொண்டாங்க பின்னால போ.
கண்ணீர் ஆத்திரம் வருதுங்க.
நீ அழுவாதப்பா அழுவாதப்பா.
ஐயா, ஐயோ, என்ன பண்ண பாத்தியா அண்ணா? ஐயோ, மேல கை வைக்கிறானா, வச்சு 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 பேசுறான்னா.
என்னம்மா பண்ணா?
வச்சேன் எடுத்துக்கிட்டான். அதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கையை வச்சா எடுத்துக்கிட்டான். புட்டை தின்னுட்டான்.
நீ என்னதான் சரி, நீ வைக்கிறத பத்தி நான் கோச்சிக்க மாட்டேன். நீ தான் வந்து நீங்க வாங்கிட்டு தொட்டு நல்லா பேசலாம் நம்ம வாத்தியார் சொன்னாரு.
நல்லா நெருங்கி பேசு.
ஆமா, முருகன் கிட்ட பொழுதேரிக்கு முருகன் கிட்ட பேசினா கூட எந்த பொம்பளையும் பயப்பட தேவையில்ல.
இப்பதான் மோட்டு வலை இடிக்குது.
அவனும் உங்களை மாதிரி தான் வாத்தியார் சொன்னாரு என்கிட்ட. நம்ம வாத்தியார்.
என்னடா என்ன பத்தி எப்படி சொல்றது? எப்படி வேணாம்?
6:45 2 ஏழுமாவா?
எப்படி எப்படி 6:45 2 காலன்னா?
அந்த பொம்பளை கேளு சொல்லுவாங்க.
ஐயோ, உங்ககிட்ட நெருங்கி பேசலாமாங்க? ஆமாங்க, எந்த பயம் கிடையாது.
சரியா? 9 என்ன அது என்னடா?
ஓ, அதான் 9.
ஆபரேஷன் பண்ணிட்டு சொல்றான் இவன்.
ஓஹோ,
பண்ணிக்கிட்டு விளக்கமா. எம்மா ஆபரேஷன் பண்ண சொல்றேன்.
ஓஹோ, இல்லாத
கார்த்திகை மாதம் கூத்து இல்லாத காட்சி வழி இல்லாத இங்க இருந்து உளுந்தூர்பேட்டை போனோமா.
ஆஹா
போன உடனே
திருட்டு ரயில் ஏறி போறாமா?
உளுந்தூர்பேட்டை பம்பாய்க்கு இல்ல.
பம்பாய்க்கு.
போன உடனே காசு இல்லையா அப்படின்னு போய் அங்க போய் நின்னுக்கிட்டு ஒரு 250 ரூபா கிடைச்சா போறோம், ஒரு கோட்டில் அடிக்கலாம்னு சொன்னேன்.
ஆஹா ஆஹா அடிக்கலாம்னு சொன்னீங்க.
அதுல டீ குடிச்சிடணும் கமௌண்டர் ஆட்டுக்கு.
ஆஹா
இங்க வா நான் தரேன்னு போனோம். தர்மாஸ்பத்திரி உள்ள கொண்டு போய் ஒரே ஊசி போட்டான்.
கொண்டு போய் போட்டாங்க.
போட்ட உடனே மல்லியாத்திக்கிட்டான். என் மண்டையில ஆபரேஷன் பண்றான் அம்மா.
ஆபரேஷன் பண்றாங்க.
ஆபரேஷன் பண்ண உடனே படுக்க வச்சுட்டாங்க. அவங்க வச்சுட்டு ஒரு 6 லட்சம் பாடல, ஒரு 8 முழம் வேஷ்டி, ஒரு 250 ரூபா பணம், ஒரு 5 கிலோ அரிசி எல்லாத்தையும் உடனே தலைமாட்டில் வச்சுட்டு போட்டான்.
ஆஹா.
உடனே இவன் முன்ன பண்ணிக்கிட்டு படுத்திருந்தான். இவன் மயக்கம் தெரிஞ்சதும் பூரா எடுத்துட்டு கொலகாரன் வந்துட்டான்.
தெரிஞ்ச உடனே ஓஹோ.
இன்னைக்குதான்ப்பா நான் இவனை பாக்குறேன். இவன் முன்னே பண்ணிக்கிட்டு
என் செருப்பத்து நானே
சரிங்க.
சரிம்மா போகட்டும்.
அதெல்லாம் போனால் போகட்டும். ஏங்க, நீங்க நல்லா அழகா பேசுறீங்களே, நான் ஒரு விடுகதை போடுறேன்.
சபை நோக்கமாக. ஆமா. என்ன
அதுக்கு நீங்க பதில் விடுகதை போடுறீங்களா?
வெடி போட போறியா?
ஆமா.
ஐயா வெடி போட போதான் காதுல கைய வச்சுப்பியா? வெடி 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 போட போதான்.
ஏங்க, அந்த வெடியை நீங்க வெடிக்க தவறினா நீ வந்து என் கால் சந்தால போடணும்.
ஏன் பூந்துட்டு போறேன்? எங்க அண்ணனுக்கு தெம்பு இல்லையா? அவனுக்கு தைரியம் இல்லையா? அவனுக்கு என்ன இல்லையா அவனுக்கு?
ஏய் பூர்றோம் நானுடா, நீ ஏன் போற போற?
பூந்துட்டு போறேன். ஏனோ அப்படியே பூந்தாலும் கேட்டான்.
ஓ
கவுந்துக்கு வந்து பூந்துட்டு போறேன்.
ஐயா
எம்டி ரோடு மூக்கு வாயில பயிட்டிக்கும்.
அப்புறம்
இப்படி மல்ல அந்த விட பூந்தாரானா
மல்லாத பவனையா பூந்தாயானால்
ஆகாயத்தை வர்றா தம்பி.
ஆகாய தீர்த்தம்.
உன் வாயில சொட்டு சொட்டு போய் மாட.
எங்க பூந்துட்டு வந்திருக்கான் அதான் குருமா போனா எனக்கு தெரியும்.
ஏங்க, அது தவறினா நான் வந்து உங்க மேல குதிரை ஏறுங்க.
அம்மா நீ குதிரை ஏறி நானா தாங்குறவன். இங்க வந்திருக்க 19 பேரு, நீ யாருன்னா இடுப்பு ஒடிச்சிட்டு போடுவானுவா.
சரிங்க, ஆட முடியாது.
எடுத்த பார்க்க ஆட முடியாது. அம்மா
சரி, அதுக்கு வேணா நீங்க பதில் விடுகதை போடுறீங்களா? போடணும்.
அப்படி நான் பதில் வெடி போட்டா ஏன் விடுகதைக்கு பதில் சொல்லனா நீயும்
சொல்லலாம். என்னது, என்னது, என்னது? மான மரியாதை எடுத்தோட கட்டிய ஒண்ணு வந்து ஒரு சபைக்கு வந்தாக்கா அடக்க ஆச்சாரத்தோடு பேசணும். இடம் பொருள் ஏவல். ஒரு பெண்ணா பிறந்த சபைக்கு வந்தாக்கா வாங்கன்னா வாங்கன்னா நான் உங்களை கூட்டா வாங்கமான்னு கூப்பிடணும்.
ஆமா வாடி பொண்டாட்டின்னு தான்
ஆமா.
என்னது? மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும்.
ஆமா.
அப்படின்னு ஏன் கால் சந்தான போடணும்.
சரிங்க, சரி அண்ணா, நான் ஆசைப்பட்டது எப்ப?
போடுவோம் விடுகதைய போடு. ஓ எப்ப
நீ தெருவுல போனியா அப்ப?
ஆமா.
நான் கஷ்டப்பட்டது எப்ப? பாதி போச்சு அப்ப.
என்ன
நான் சந்தோஷப்பட்டது எப்ப? முழுசா போச்சு அப்ப.
நான் எப்ப அங்க போனா? நான் எங்க உள்ள விட்டா?
என்ன இது? இது என்ன வழியா இருக்கு இது?
என்ன வேட இல்ல கேவரு வேண்டாம், நான் போட பேமானி. நான் ஆசைப்பட்டது எப்ப? நீ தெருவ போனியா அப்ப?
அப்ப
அப்புறம்
நான் கஷ்டப்பட்டது எப்ப? பாதி போச்சு அப்ப.
பாதி போச்சு அப்ப.
நான் கஷ்டப்பட்டது எப்ப? அங்க பாதி போச்சு அப்ப.
எங்க பாதி போச்சு?
நான் சந்தோஷப்பட்டது எப்ப? முழுசா போச்சு அப்ப.
உன் விடுகதைக்கு பதில் சொல்ல தெரியல.
தெரியல.
நான் பதில் வெடி போடுறேன்.
போடுங்க.
சப்பாத விட்டா நுழையுது, சப்பிட்டு விட்டா நுழையுது, சப்பாத விட்டா நுழையல.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
ஏய், இது எனக்கு தெரியாதா? இல்ல எனக்கு தெரியாதா? நான் கேக்குறேன்.
பையா
ஓ, இல்ல எனக்கு தெரியாதா?
என்ன தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
அது சொல்ல கூட சொல்றது.
ஏய், அது என் பாப்பா.
ஓ, தங்க ஊசி.
தங்க ஊசி இல்ல.
இது எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுது? நீ எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற?
நான் சொசைட்டி கல்ல அடிச்சு வாங்குறேன்.
நான் ரேஷன் கடையில வாங்கி சாப்பிடுறேன்.
ரெண்டு ஒண்ணு தானா?
நான் ரெண்டு கடையும் ஒண்ணு தாண்டி தேட மாட்டேன். அதனால உன் வெடி நீ வெடி, என் வெடியை நான் வெடிக்கிறேன்.
ஏன்னா 1000 தான் இருந்தாலும்
ஏய், இந்த வெடி எனக்கு தெரியாதா? ஏய், வெடி தெரியாதா கேக்குறேன்.
ஏன்டா தாலியா இருக்கிறது?
அவ்வளவு இன்ச்சு வேணா?
ஐயோ, அப்ப சொல்லிட்டு போ.
அவ்வளவு இலக்காரமா? எனக்கு தெரியாது.
சரிங்க.
இதுக்கான அம்மா குத்தி குத்தி வந்து
1000 தான் இருந்தாலும் ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளை.
என்ன நான் சொல்றேன்?
உங்க விடுகதைக்கு நீங்க பதில் சொல்லுங்க, என் விடுகதைக்கு பதில் சொல்றேன்.
ஓ
என்னோட விடுகதைக்கு பதில் வளையல், கை வளையல்.
ஓ வளையல்.
எப்படி தெரியுமா வளையல்? ஒரு வளையல்கார் வீதியில போனாக்கா எங்களை போன்ற பெண்கள் எல்லாம் அந்த வளையல் மீது ஆசைப்படுவார்கள்.
எப்படி? ஆமா,
அதான் நான் ஆசைப்பட்டது. எப்ப நீ தெருவுல போனியா அப்ப அப்படின்னு அந்த வளையல்கார கூட்டு என் கைக்கு 2 டசன் வளையல் போடுங்கன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு பிடிச்ச வளையல் எடுத்து கொடுப்போம்.
அப்பா போடு குடும்பம் டைட்டா இருக்கும், டைட்டா இருக்கும்.
அது கொஞ்சம் சின்ன வளையலா இருக்கும், டைட்டா இருக்கும். அதை எடுத்து போடும் போது இந்த முட்டி கைட்ட வந்து வலி.
ஐயோ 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 ஐயோ. அப்பா
ஆமா, அதான் கஷ்டப்பட்டது எப்ப பாதி போச்சு அப்பனா.
பாதி போச்சு.
அப்புறம் எப்படி அதுக்கப்புறம் வேற பெரிய வளையல் எடுத்து நல்லா கையை பிடிச்சி அழுத்தி உள்ள போட்டோன்னே முழுசா போயிடும்.
ஏய்,
சரிதான்.
அதான் நான் சந்தோஷப்பட்டது எப்ப முழுசா போச்சு அப்ப.
என்னன்னு கேள. சப்பாத விட்டா நுழையல, சப்பிட்டு விட்டா நுழையுது.
அது என்னது அது?
ஊசி நூலு அப்படியே எடுத்து சொருவினா உள்ள போகுதா அப்படின்ட்டு சப்பி விட்டாதான் நுழையுது.
ஓஹோ,
ஏன் மொழியோ?
ஏங்க உங்களுக்கு என்ன மூளையோ?
எனக்கு கொடியா போல
தப்பு இல்ல, அது போனாலும் போகட்டும்.
ஐட்டு எட்ட மாட்டேங்குது.
எட்டாது. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது.
ஆமா. ஏய், சரி.
அதனால வேண்டி காமனை நினைவினாலும்
காமனா நினைவினாலும்
ஆமா.
கஞ்சனை உந்தியாலும் பூமகள் நடின மாதரை பொருந்திய துணையினாலும் தாமதம் இல்லா கங்கை தரித்தனல் பாதத்தாலும் நேமமாய் அளித்து காத்தேன் நிர்மல கிருஷ்ணதேவா என்று உரைக்கும்படியான ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தி எல்லாம் மலை இறைவன் திருமலையான் 6 மலை கடந்து 7வது மலையில அமர்ந்திருக்கக்கூடிய திருமலையான் திருமார்பில் தங்கக்கூடியவன் திருவருளால் அவர் மார்பில் தங்கக்கூடிய மகாலட்சுமி இப்பேர் பர்த்த மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக.
கஞ்சனா முந்தியாலும் உன் மகள் நடின மாதர் பொருந்திய துணையினாலும் பாதத்தாலும் கிருஷ்ணதேவா கடத்தி திரு அருளால், திரு அருளால் மகாலட்சுமி